ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். இன்றைக்கி என்ன லாங் வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மட்டன் குழம்பு மண் சட்டியில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கேஸ் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுக்கிட்டு ஒரு பான் சட்டி எடுத்து வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதும் தேவையான அளவு செக்கில் ஆட்டின கடலக்கொட்டனையை விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் சூடேறினோடனே சின்ன வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நான் வந்து பூண்டு இல்லைங்க, அதனால் பூண்டெல்லாம் போடலை. ரெண்டே ரெண்டு பழுத்த பூண்டு மட்டும்தான் இருந்துச்சு, அது மட்டும்தான் போட போகிறேன். நீங்கள் பூண்டும் வெங்காயமும் நிறையா சேர்ப்பீங்கன்னா நிறையா கூட சேர்த்துக்கோங்க. வறுத்துக்கலாங்க. ஒரு இந்த அளவுக்கு வறு வதக்கிட்டு தேவையான அளவு வரமிளகாய் போட்டுக்கலாம். அப்புறமா பார்த்திங்களா வர கொத்துமல்லியும் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. வர கொத்தமல்லி தான் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொத்தமல்லி தூளாக போடுறத விட கொத்து மல்லியாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் கறி குழம்பு பொறுத்தவரையிலும். இப்போ வந்து பட்டை, கிராம்பு பூ, சோம்பு கொஞ்சம் சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்களா சீரகம், மிளகு ரெண்டு மூணு, ஒரு ஏலக்காய் போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரை கிலோ மட்டன் தான் எடுத்திருக்கோம். மட்டன் வந்து அரை கிலோ. அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மட்டன் வந்து இவ்வளோ தாங்க வருது அரை கிலோவுக்கு. இப்போ உப்பும் மஞ்சளும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு பெசரு பிசைஞ்சு கறியை வந்து கழுவி எடுத்துக்கலாம். உப்பு மஞ்சள் தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் போடல. நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு வடிகுண்டால மாற்றி எடுத்துக்கலாம். கறி வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாகவும் இருக்கும். இளம் ஆட்டுக்கறி அப்படின்னு சொன்னாங்க. இளம் ஆட்டுக்கறியும் முத்தாட்டுக்கறியும் தெரியல, ஆனால் பார்க்கறக்கு இலசமாக இருக்குது. கழுவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கா பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கேஸ் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு மண் சட்டியை அதில் எடுத்து வச்சுக்கலாம். மண் சட்டி புகை வருதுங்களா? இப்போ வந்து மண் சட்டியில் அந்த ஈரெல்லாம் கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு எண்ணெய் எதுவுமே ஊற்றலை. நம்ம அரை கிலோ மட்டனை மண் சட்டியில் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி தழை ரெண்டு மூணு போட்டாச்சு. நம்ம வந்து கிளறி விடலாம். மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். அப் சட்டியில் கறி குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கச்சிதமாக கறிக்கு தேவையான உப்பு.
இந்த அளவுக்கு கிளறி விட்டுட்டு இப்போ வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து தண்ணி அதே அவ்வளோ தண்ணி விட்டுருக்குங்க. நான் எந்த தண்ணியும் இப்போ ஊற்றலை. கறியில் இருக்க தண்ணியை நல்லா விடும். அப்புறம் பார்த்துக்கிட்டு வேணுன்னா ஊற்றிக்கலாம். இஞ்சி இப்போ வந்து நம்ம சாம்பார் அரைக்கிறதுக்கு இஞ்சி வாங்கி இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. இஞ்சி சேர்த்துட்டு அப்புறமா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம வணக்கி வச்ச மசாலாலாம் சேர்த்து அப்புறம் தேங்காய் கொஞ்சம் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். பாருங்கள், தேங்காய் தேங்காயும் கடலையும் சேர்த்துக்கிட்டு அரைச்சி எடுத்தால் நமக்கு தேவையான சாம்பார், கறிக்கு தேவையான சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். கடலை தாங்க போடுறேன். அந்த காலத்தில் எங்கள் பாட்டிங்களாம் ஆரியத்தை வந்து முழுசாகவே வச்சு ஆட்டும். கடலை இருக்கும், ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு வச்சுக்கும். அந்த மாதிரி தான் பண்ணும். இப்போ யாரும் அந்த மாதிரி செய்யறதில்ல. இது வந்து கறி வணக்கறதுக்கு வந்து பூண்டு, கறிவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறமா இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி. பச்சை மிளகாயில் அது பழுத்து போச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு மண் சட்டியில் நல்லா தண்ணி விட்டு வேகுதுன்னு பாருங்கள். குக்கர் இல்லைங்க, ரெண்டு குக்கர் இருந்தது, ரெண்டு குக்கருமே வெடித்து பறந்துருச்சு. அதனால் கறி எப்படா வேக வைக்கிறதுன்னு யோசனை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டே தேங்காய் ஓட்டை நல்லா எடுத்து கழுவி போட்டாச்சு. சாந்தும் நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த இஞ்சி பூண்டு அதெல்லாம் எடுத்துடலாம். அதை மூணு பகுதியாக பிரித்து எடுத்துக்கிட்டோம். ஒரு பகுதியை வந்து எடுத்து கறி வணங்கும் போதே இந்த மாதிரி பதத்துலேயே ஒரு பங்கை போட்டுற போகிறோம். மிச்சம் ரெண்டு பங்கு இருக்குது. அது எந்தெந்த டைமில் போடுறேன்னு நான் சொல்கிறேன். இந்த அளவுக்கு வெந்துருச்சு. அந்த சின்ன கப்பையும் கழுவி கொஞ்சம் தண்ணி இப்போ தாங்க ஊற்ற போகிறேன். ஊற்றி மூடி வச்சிருக்கேன், நல்லா வேகட்டும். என்னடா கேஸ் அடுப்பில் இருந்துச்சு ஒன்று விறகடுப்பு வந்துச்சுன்னு பார்க்குறீங்களா? சரி, விறகடுப்பு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, விறகடுப்பே வச்சிடலான்னு வெளியேட்டு வந்துட்டேன். அடுப்பு நல்லா ஜோராக எரியுதுங்க. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்ச சாந்தை ஊற்ற போகிறோம். நல்லா சாந்தை ஊற்றிட்டு மிக்சி ஜார்லாம் இருக்கிறதெல்லாம் கழுவி ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மூடி போட்டு வைக்கலாம், வேகட்டும். குக்கராக இருந்தால் ரெண்டு விசில் விட்டுடலாம். அதுக்கப்புறம் நல்லா வெந்த பிறகு கறியை தனியாக பிரித்து எடுத்து வணக்க போகிறோம். அதுக்கு தான் வான் சட்டியை வச்சுக்கிட்டு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். ஏன்னா கடலக்கொட்டை அதோடையே முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். ஆபத்துக்கு ஏதோ ஒரு எண்ணெயை எடுத்து ஊற்றுன்ற மாதிரி தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றியாச்சு. இப்போ வந்து பெரிய சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். வரமிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். குடமிளகாயா குடமிளகாய் ரெண்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிடலாம். அதில் ஒரு பகுதியை வந்து ரெண்டாவது பகுதியை வந்து இப்போ சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கட்டும்.
நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க அந்த பேஸ்ட் வந்து. குண்டு குண்டு மிளகாய் இந்த அளவுக்கு வந்ததும் ஒரு தக்காளி ஒன்று ரெண்டும் மசிச்சு நல்லா விட்டுக்கலாம். அறுத்து கூட போட்டுக்கோங்க, நான் மசிச்சு தான் விட்டால் நல்லாயிருக்குன்னு மசிச்சே போட்டு விட்டுறது. நல்லா மசி நல்லா பழமாக இருந்தால், நாட்டு பழமாக இருந்தால் ஒரே மசின்னு மசி. இது ஹைப்ரிட் பழம் எகுத்து நிற்கிது, நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு எகுத்து நிற்கிதுங்க. இப்போ இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வேகுதா. இப்போ வந்து நம்ம கறியை தனியாக எடுத்து அந்த கறியை எலும்பெல்லாம் அதிலே விட்டு நல்லா நம்ம கொஞ்ச நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மட்டன் மசாலாலாம் எதுவும் இல்லை, மிளகா பொடியுமே இல்லை. அதனால் மிளகா போட்டுக்கிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாவே நமக்கு காரம் சரியாக இருக்கும். குழம்புல காரம் இது வச்சாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு கருவே கொத்தமல்லி தலையும் தூவி விட்டால் சுவையான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க சாப்பிட்லாம். என்னடா கறி கம்மியாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? எலும்பு வந்து அதிலேயே குழம்புலேயே இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். பொடியெலாம் மட்டன் பொடியெலாம் யூஸ் பண்ண மாட்டேங்க, சிக்கன் பொடி மிளகா பொடி யூஸ் பண்ணுவோம். அது எதுவுமே வீட்டில் இல்லை. இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. அதில் வந்து கொத்தமல்லி தழை போட்டு ஃபைனலாக குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கறியெல்லாம் அள்ளி வச்சுட்டு பான் சட்டியில் சாப்பாடு போட்டு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கே வேறு லெவல். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து கறி வணக்கினது. அப்புறமா கறி கொஞ்சம் தம்பிங்க சாப்பிட்ட விட்டுலேயே போட்டு கறி கொஞ்சம் போட்டு நான் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
அவங்களாம் முன்னாடியே சாப்பிட்டாங்க. வாங்க சாப்பிட்லாம்.
மட்டன் குழம்பு.
நீங்களும் இந்த மாதிரி மண் சட்டியில் கறி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Okay, tata.